தபேலா இசைக்கலையின் மேஸ்ட்ரோ அப்படின்னு அழைக்கப்பட்ட திரு ZahirHussain அவர்கள் இன்றைய தினம் காலமாயிருக்கார். 73 வயதுல இயற்கை நோய் சம்பந்தமான ஒரு பாதிப்புனால அவருடைய மரணம் அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கு. இன்னைக்கு அவருடைய புகழ்ங்கிறது உலகம் முழுக்க பரவி இருக்கு. நிறைய பேருக்கு தபேலா இசைக்கலை மேல ஒரு ஆர்வம் வந்ததுக்கு மிக முக்கியமான காரணமே அவர்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பங்களிப்பை இசைத்துறையில் அவர் கொடுத்திருக்காரு. ஆனா அவருடைய ஆரம்ப காலம் அப்படிங்கிறது ரொம்ப கண்ணீர் தோய்ந்த ஒன்றாதான் இருந்திருக்கு. அவர் எப்பேற்பட்ட படிகளை எல்லாம் கடந்து இவ்வளோ பெரிய உச்சத்தை தொட்டிருக்காரு அப்படிங்கிறத அவர் மறைந்த இந்த நாளில் அவரை பற்றி நினைவு கூறுவோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ஜாகிர் ஹுசைனின் கதை. வாங்க. இசைத்துறையில தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்றவர் ZahirHussain அவர்கள். அவருடைய தபேலா இசையை எவ்வளவு நேரம்னாலும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு மெய்மறக்கக்கூடிய ஒன்று அது. அவருடைய நிறைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து யூடியூப்ல நிறைய இருக்கு, முடிஞ்சா போய் பாருங்க. நான் ரசித்த ஒரு 2-3 பெர்ஃபார்மன்ஸுங்கிறதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. அதுலேயும் இந்த ஜுகல் பத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, 2 சோலோ பெர்ஃபார்மர்ஸ் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஃப்ரெண்ட்லியாக போட்டி போடுவாங்க. அப்படி ZahirHussain வந்து ஒரு வெஸ்டர்ன் ட்ரம்மரோட ஒரு சின்ன ஒரு போட்டி போட்டிருப்பாரு. அதே மாதிரி மிருதங்கம் வாசிக்கக்கூடிய ஒரு வித்வானோட ஒரு போட்டியை வந்து போட்டிருப்பாரு. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும், செக் பண்ணி பாருங்க. தபேலா அப்படிங்கிறது ஒரு இசைக்குழுவில் பக்கவாத்தியமாக தான் அது பார்க்கப்பட்டுட்டு இருந்தது. ஆனால் அதையும் ஒரு மெயின் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக ஒரு சோலோ பெர்ஃபார்மராக கொண்டு வந்ததுல ரொம்ப முக்கியமான பங்களிப்புங்கிறது ஜாகிர் ஹுசைனுக்கு இருக்கு. அதுக்கு முன்னாடி நிறைய சோலோ பர்ஃபார்மர்ஸ்லாம் இருக்காங்க. ஏன் அவருடைய அப்பாவே மிக சிறந்த ஒரு தபேலா வித்வான் தான். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு இதை கொண்டு போய் சேர்த்தது ZahirHussain தான். ZahirHussain அப்படின்னாலே நமக்கு அந்த டீ விளம்பரம் தான் ஞாபகம். கடற்கட்டன்னு அவர் வாசிச்சு முடிச்சுட்டு வா தாஜ் அப்படின்னு அவர் சொல்லும்போது அந்த இசையோடு சேர்ந்து டீயை சுவைக்கணும்டா அப்படிங்கிற ஆசை வந்துடும். ZahirHussain இவ்வளவு பெரிய வளர்ச்சியை அவ்வளோ ஈஸியாலாம் அடையல. அவருடைய அப்பா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இசைக்கலைஞனாக இருந்திருந்தாலும் இவர் பெற்ற வெற்றி அவ்வளோ சுலபமாக அவருக்கு கிடைக்கல. அதுக்கு நிறைய உழைப்பையும் டெடிக்கேஷனையும் இவர் கொடுத்துருக்காரு. ஆனால் இது எல்லாத்துக்கும் முன்னாடி அவருடைய தொடக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப கண்ணீர் சிந்தக்கூடிய ஒன்றா இருக்கு. 1951வது வருஷம் மார்ச் மாதம் 9ஆம் தேதி மும்பையில் இருக்கக்கூடிய மாஹிம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் பிறந்தவர் தான் ZahirHussain. இவர் உஸ்தாத் அல்லா ரக்கா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தபேலா மியூசிஷியனுக்கு மகனா பிறந்தவர். இவருக்கு முன்னாடி 3 பெண் குழந்தைகள் பிறந்தாங்க. அதுக்கப்புறம் மகனா இவர் பிறந்திருக்காரு. நல்லா யோசிச்சு பாருங்க, 3 பெண் குழந்தைகள், அதுக்கப்புறம் ஒரு ஆண் குழந்தை வந்திருக்கு. அந்த ஃபேமிலி அவரை எவ்வளோ தூரம் கொண்டாடி இருப்பாங்க. ஆஹா, நமக்கு ஒரு பையன் பிறந்துட்டான் அப்படின்லாம் யோசிச்சிருப்பாங்க அந்த பீரியட் ஆஃப் டைம்ல. ஆனால் அவர் பிறந்தப்போ அவரை ஒரு சாபக்கேடாக தான் அவங்களுடைய அப்பா அம்மா பார்த்தாங்க. ZahirHussain பிறந்த சமயத்துல அவருடைய அப்பா உஸ்தாத் அல்லா ரக்கா அவருக்கு உடல்நிலை ரொம்பவே மோசமா இருந்துச்சு.
படுத்த படுக்கை ஆயிட்டார். எந்த அளவுக்கு நிலைமை மோசமா இருந்ததுன்னா, இதுக்கு மேல அவர் பொழைக்க மாட்டாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிலைமை மோசமாயிருச்சு. அவருக்கு தெரிந்த நண்பர்கள் எல்லாருமே அவருக்கு கடைசியா அவரை போய் பார்த்து வந்துருவோம் அப்படின்னு சொல்லி அவரை வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அவருடைய நிலைமை மோசமா இருந்துச்சு. அப்படி ராஜ் கபூர், நர்கீஸ், அசோக் குமார்னு மிகப்பெரிய பிரபலங்கள்லாம் கூட அவருடைய வீட்டுக்கு வந்து அவருக்கு வந்து கடைசியா அவரை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு ஆறுதல் சொல்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இது வந்து இவர் பிறந்தப்போ நடந்ததால இவரால தான் இது நடந்திருக்கு, இவர் வந்து குடும்பத்துக்கு ஒரு சாபமா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அவருடைய அம்மா அவருக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு கூட மறுத்து அவரை ஒதுக்கி வச்சுட்டாங்க. கை குழந்தையா பசியில துடிச்சுக்கிட்டு இருந்த ஜாகிர் ஹுசைனுக்கு உதவிங்கிறது அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருந்த ஒரு தர்கால இருந்து கிடைச்சது. அந்த தர்காவுக்கு பக்கத்துல ஒரு பெண்மணி இருந்திருக்காங்க. அவங்க தான் ஜாகிர் ஹுசைனுடைய நிலைமையை பார்த்து கவலைப்பட்டு அவங்க தாய்ப்பாலை கொடுத்து அவரை காப்பாத்திருக்காங்க. கொஞ்ச காலத்துக்கு ஜாகிர் ஹுசைனுக்கு தாயா இருந்தது அந்த பெண்மணி தான். அவங்களுடைய பேர் என்னங்கிறது கூட ஜாகிர் ஹுசைனுக்கு அதுக்கப்புறமா தெரியாது. ஆனா அந்த சமயத்துல அவரை முழுசா காப்பாத்தினது அந்த அம்மா தான். ஆனா தாய்ப்பால் கொடுத்து அவரை பார்த்துக்கிட்டாலும் அவருடைய நிலைமைங்கிறது ரொம்ப மோசமாக ஆரம்பிச்சிருக்கு. அவருடைய உடல்நிலை இங்க மோசமாக மோசமாக அவருடைய அப்பாவுடைய உடல்நிலைங்கிறது அங்க தேற ஆரம்பிச்சிருக்கு. அதனால அவங்க அம்மா முடிவே பண்ணிட்டாங்க, இவன் ஏதாவது ஆனாதான் என் புருஷன் பொழைப்பான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க யோசிச்சுட்டாங்க. இந்த சமயத்துல அவங்களுடைய வீட்டுக்கு ஒரு துறவி வந்திருக்காங்க. துறவி கிட்ட இந்த நிலைமையெல்லாம் எடுத்து சொன்னப்போ அவர் வந்து, இல்ல இல்ல, இந்த மகனை நீ பத்திரமா பார்த்துக்கோ, இவனுக்கு ஜாகிர் ஹுசைன்கிற பேரை நீ வை, இவனால உன் குடும்பத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கு பெருமை வரப்போகுது, உன்னுடைய கணவனுக்கும் மிகப்பெரிய அளவுக்கு பெருமை வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய பேர் என்ன, அவர் எந்த மத சாமியாரு அப்படிங்கிறதெல்லாம் கூட யாருக்கும் தெரியல. ஆனா அவர் வந்து சொன்னதுக்கு அப்புறமா தான் ஜாகிர் ஹுசைனுக்கு ஜாகிர் ஹுசைனுங்கிற பேரே வந்திருக்கு. அதே மாதிரி அவங்களுடைய அம்மா அதுக்கப்புறம் ஆறுதல் அடைஞ்சு அவரை எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே ரொம்ப கட்டுப்பாடான ஒரு சூழல்ல தான் ZahirHussain வளர்ந்திருக்காரு. ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்களா அவங்க அம்மா. டிசிப்ளினுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா கடைபிடிக்கப்பட்டிருக்கு அவருடைய குடும்பத்துல. எந்த அளவுக்கு அந்த டிசிப்ளின் இருந்திருக்கு அப்படின்னா, எவ்வளவுதான் நீ வசதியோட இருந்தாலும் சரி, மொஹரம் பண்டிகையை ஒட்டி ஒரு பையை எடுத்துக்கிட்டு போய் 7 பேர்கிட்ட பிச்சை வாங்கி அதை ஒன்னை விட ஏழ்மையில இருக்கிறவங்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. இந்த பழக்கத்தை இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு போய் செட்டில் ஆகுற வரைக்கும் ZahirHussain ஃபாலோ பண்ணியிருக்காரு. அமெரிக்காவுக்கு போனதுக்கு அப்புறமா அவருக்கு பதிலாக அவருடைய அம்மா அவருக்காக செஞ்சிருக்காங்க. அவ்வளவு காலத்துக்கும் இதை தொடர்ந்து ZahirHussain ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஜாகிர் ஹுசைனுக்கு அவருடைய 7 வயதுல இருந்து இசை பயிற்சி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. அதுவும் அவருடைய அப்பா தான் அவருக்கான குருவா இருந்து வழிகாட்டியிருக்காரு. 7 வயதுல இருந்து வாசிக்க ஆரம்பிச்சவர் 13 வயசுல ஸ்டேஜ் ஏற ஆரம்பிச்சிட்டார். ஆனா அந்த சமயத்துல அவர் தனியா ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்றதுக்கு அனுமதிக்கப்படலை. அவருடைய அப்பா மூலமா எந்தெந்த கச்சேரிக்கெல்லாம் அவர் போனாரோ அந்த ஸ்டேஜ்லலாம் இவரையும் அழைச்சிக்கிட்டு போய் கூடவே இருந்து எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய அப்பா சித்தார் இசை மேதையான ரவிசங்கர் அவர்களுடைய ஆஸ்தான தபேலா வித்வானா இருந்தார். அதனால எல்லா முக்கியமான கச்சேரிக்கும் இவரையும் அழைச்சிட்டு போயிருக்காங்க.
ரவிசங்கர் அவர்களுக்கும் அவருடைய அப்பாவுக்கும் இருந்த அந்த அந்யோன்யமான உறவுங்கிறது இவருக்கு ரொம்பவே இன்ஸ்பயர் ஆயிருக்கு. நாமளும் இதே மாதிரி ஒரு பெரிய தபேலா ஆர்டிஸ்டா மாறணும் அப்படின்னு சொல்லி கனவு காண ஆரம்பிச்சார் ZahirHussain. அதை தன்னுடைய இளம் வயதிலேயே நிரூபிச்சும் காமிச்சார். தன்னுடைய இளம் வயதுல தன்னோட அப்பாவோட சேர்த்து பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சார் ZahirHussain. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண கச்சேரிகளுடைய விஷுவல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். ரெண்டு பேரும் ஜுகல்பந்தியில வந்து போட்டி போட்டு வாசிப்பாங்க. மெஸ்மரைசிங்கா இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் தனியா இவர் வந்து பெர்ஃபார்மன்ஸை பண்ண ஆரம்பிக்கிறாரு. தபேலா இசையில தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்க ஆரம்பிக்கிறார். இவருடைய தபேலா இசைக்கு ஈடு இணை யாருமே கிடையாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவருடைய இசை கச்சேரிக்காக மட்டுமே கூட்டம் அலைமோத ஆரம்பிச்சது. ZahirHussain அதுக்கப்புறமா மிகப்பெரிய வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சார். ஒரு வருஷத்துக்கு 150 கச்சேரிகளுக்கு மேல செய்யக்கூடிய அளவுக்கு கண்டினியூஸா அவருடைய கச்சேரிகள்ங்கிறது இருந்துகிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பல முக்கியமான படைப்புகள்லையுமே அவருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது இருந்தது. குறிப்பா திரைத்துறையில மிக சிறந்த பாடல்களுக்கெல்லாம் அவருடைய தபேலாங்கிறது மேஜிக் பண்ணிருக்கு. இப்படி இசையில மட்டும் பங்களிப்பு செய்யாம நடிக்க கூட செஞ்சிருக்காரு ZahirHussain. அவர் நடிச்ச 2-3 திரைப்படங்கள் கூட வந்திருக்கு. அதுல ஒரு படத்துடைய பேர் வந்து ஜாஸ். இது வந்து சினிமா இசைத்துறையை பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட ஒரு படம். அதுல ஜாகிர் ஹுசைனாவை அவர் நடிச்சிருப்பாரு. ஜாகிர் ஹுசைனை தனித்துவமா காட்டக்கூடியது ரெண்டு விஷயம். ஒண்ணு, அவர் கர்நாடிக் இசைக்கலையில இல்ல ஹிந்துஸ்தானி இசையில மட்டுமே தபேலா வாத்தியம் இருக்கணும் அப்படின்னு யோசிச்சா அந்த துறையில மட்டுமே அவர் கான்சென்ட்ரேட் பண்ணல. தபேலா அப்படிங்கிறது உலகம் முழுக்க பயணிக்கணும், உலக இசையோட அது போட்டி போடணும், உலக இசையில அது ஒரு அங்கமா இருக்கணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய விஷனரியா இருந்தாரு ZahirHussain. அப்படி தபேலாவை உலக இசையோட ஒன்றிணைச்சு ரொம்ப சூப்பரான ஆல்பம்ஸ்லாம் கூட ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த ஃபியூஷன் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதத்துல இருக்கும். ஜாஸ் இசையோட அவர் தபேலாவை வந்து ஃபியூஷன் பண்ணி ரிலீஸ் பண்ண இசையாகட்டும், இல்ல ராக் மியூசிக்கோட தபேலாவை இணைச்சதாகட்டும், இது எல்லாமே தனித்துவமா இருந்துச்சு. ஒரு தனி ஒரு ஜானராகவே அது உருவாச்சு. இப்படி அவர் பண்ண பல முயற்சிகள் தான் உலக அளவில் அவரை கொண்டு போய் சேர்த்துச்சு. உலக அளவில் அங்கீகாரமும் அவருக்கு கிடைச்சது. 4 முறை கிராமி விருது வாங்கின இசைக்கலைஞர் இவர். அது மட்டும் இல்ல, இந்த 4 கிராமி விருதுல ஒரே நைட்ல 3 கிராமி விருதுகள் வாங்கியிருந்தார். அப்பேற்பட்ட கலைஞர் தான் ZahirHussain. இப்படி இன்டர்நேஷனல் லெவலுக்கான அங்கீகாரம் மட்டும் இல்லாம இந்திய அளவிலேயே மிக சிறந்த விருதுகளான பத்மஸ்ரீ, பத்ம பூஷன், பத்ம விபூஷன் மாதிரியான விருதுகளையும் அங்கீகாரத்தையும் பெற்றவர் ZahirHussain. இப்படி தன்னுடைய திறமையால தபேலா இசைக்கலையை மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்தாருன்னா அவருடைய இன்னொரு குணம்ங்கிறது அதை இன்னும் முழுமையாக்குச்சு. அது என்னன்னா, அது எந்த விதமான ஃபங்க்ஷனா இருந்தாலும் சரி, அது கல்யாணம், காது குத்துன்னு எந்த ஃபங்க்ஷனா இருந்தாலும் சரி, இல்லை பார்ட்டிஸா இருந்தாலும் சரி, எவ்வளவு பணம் கொடுத்தாலும் சரி, நான் அதுல தபேலா வாசிக்க மாட்டேங்கிற கொள்கையை வச்சிருந்தவர் ZahirHussain. ஏன்னா அங்க வர்றவங்க பார்ட்டி பண்றதுக்காக, என்ஜாய் பண்றதுக்காக வர்றாங்க. இசையை கேட்கணும், இசையை ரசிக்கணும்னு அவங்க வர்றதில்லை. இசை அங்க ஒரு சைடாக தான் இருக்கும்.
இசையை ரசிச்சு இசையை நேசிச்சு வர்றவங்க மத்தியில தான் நான் இசையை வாசிப்பேன் அப்படிங்கிறதுல இறுதி வரைக்கும் உறுதியோடு இருந்தவர் ZahirHussain. இப்படி தபலா மியூசிக்கு மிகப்பெரிய மரியாதையை பெற்றுத்தந்த ZahirHussain அது அடுத்த ஜென்ரேஷனுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக பல யங்கர் ஜென்ரேஷனுக்கு தன்னுடைய சொந்த முயற்சியில ட்ரைனிங் கொடுத்திருக்காரு ZahirHussain. அது மூலமா இன்னும் பல கலைஞர்கள் வந்து இந்தியாவில இருந்து உருவாகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மத நல்லிணக்கத்துக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டாகவும் இருந்தவர் ZahirHussain. அவருடைய ஃபேமிலியிலேயே பல மத பழக்கங்கள்ங்கிறது இயல்பாகவே இருந்துச்சு. அவருடைய மனைவி ஒரு கிறிஸ்தவராக இருந்தாங்க. அதே மாதிரி அவர் பர்சனலாக ஒரு இஸ்லாமியனா இருந்தாலும் தன்னுடைய கலை மூலமா சரஸ்வதியையும் கணேசனையும் தான் நான் போற்றி பாடுறேன் அப்படிங்கிறத வெளிப்படையா சொன்னவர் ZahirHussain. இப்படி பல விஷயங்களுக்கு எடுத்துக்காட்டா இருந்த திரு ZahirHussain அவர்கள் தன்னுடைய 73 வயதுல இருதய நோய் பிரச்சனை காரணமா சான் பிரான்சிஸ்கோல இருந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆயிருந்தாரு. ஆனா சிகிச்சை பலனளிக்காம டிசம்பர் மாசம் 16ஆம் தேதி, அதாவது இன்றைய தினம் காலமானார் ZahirHussain. அவருடைய உயிர் வேணா பிரிஞ்சிருக்கலாம், ஆனா அவருடைய புகழ் அப்படிங்கிறது அவருடைய இசை மூலமா என்னைக்குமே நிரந்தரமா இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனாலதான் ரெஸ்ட் இன் பீஸ் அப்படின்னு சொல்றதை விட restinbeats Zakir Hussain அப்படின்னு ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க நெட்டிசன்ஸ். சரி, ஓகே பிக் பாஸ், அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.